Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீராஸ் கிரியேஷன்ஸ்லேருந்து ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சாரீஸ் எல்லாமே இந்த பொங்கலுக்காக வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு. அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா சீக்கிரமாக நம்ம சேனலில் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏகப்பட்ட வீடியோஸ் இது மாதிரி வரப்போகுது. நம்ம சேனலில் கிவ் அவேவும் வந்து நடக்க போகுது. இந்த மந்த் ஃபுல்லாக வந்துட்டு கிவ் அவே இருக்குது. அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னாலும் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் வீராஸ் கிரியேஷன்ஸில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஸ்டோன் ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஏகப்பட்ட நியூ அரைவல்ஸ் வந்து வந்திருக்கு. அது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நான் காமிச்சிருக்கேன். இந்த சாரீஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ ப்ரிட்டியாக எவ்வளோ ப்ரீமியமான குவாலிட்டியில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் புட்டிக் ஸ்டைல் சாரீஸாக வந்து இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு கிடைக்காது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்க சாரீஸ் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஷாப்பை விசிட் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு வீராஸ் கிரியேஷன்ஸோட நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். அதில் கால் பண்ணியும் நீங்கள் வந்து புக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அங்கெல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணல அப்படின்னா நம்மளோட புட்டிக்கே வந்து இருக்குது, நம்ம சேனலோட புட்டிக். அதோட நம்பரும் வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு டெய்லி டெய்லி சாரீஸ் அப்டேட் வந்து நான் கொடுத்துட்டே இருப்பேன். அதுலேயும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்க சாரீஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே நீங்கள் வெளியில் வாங்க போனீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் தௌசண்ட் நீங்கள் வந்து கொடுக்காம வாங்கவே முடியாது. சவுகார்பேட்லாம் வந்து போனீங்கன்னா இங்கே வந்துட்டு நீங்கள் ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேயே ஒரு சூப்பரான ஒர்க் சாரீ வந்து நீங்கள் வாங்கிடலாம். அவ்வளோ ப்ரிட்டியாக இருந்துச்சு இந்த ஒரு கலெக்ஷன்ஸ்லாம். இதோட ப்ரைஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீனில் வந்து போடுறேன். நீங்கள் அப்படியே பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பர்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ், ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஹெவியாக உங்களுக்கு வந்துட்டு ஒர்க் பண்ண சாரீஸும் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்துட்டு கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே நம்ம இப்போ பார்த்துட்ருக்க எல்லாமே பட்டு சாரீக்கு முன்னாடி இருக்கக்கூடிய செக்ஷனில் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அடுத்த வீடியோவாக நம்ம சேனலில் வந்துட்டு சில்க் சாரீ வீடியோ வரப்போகுது. இந்த பொங்கலுக்கு நீங்கள் வந்து வீராஸ் கிரியேஷன்ஸில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்துட்டு இந்த ஒரு செக்ஷனில் உங்களுக்கு ரிசப்ஷன் சாரியும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து டென் கேக்கு மேலெலாம் போனீங்கன்னா வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நான் காமிச்சிருக்கிறது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் வந்து காமிச்சிருக்கேன். இந்த ஒரு சாரீ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் ஒரு த்ரீ டு ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு ஒர்க்கு இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக வெளியில் எங்கேயுமே வாங்க முடியாது. ப்ளவுஸ் டிசைனும் வந்து உங்களுக்கு ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் தௌசண்ட் நைன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் நிறைய கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. த்ரீ டு ஃபோர் கலர்ஸ். அதில் ஒரு கலர் தான் இந்த ஒரு டார்க் க்ரீன் கலர். நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய கலர்ஸையும் நான் வந்து காமிச்சிடுறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு எம்ப்ராய்டரி பண்ண மாதிரி சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ஹெவியாக இருக்க மாதிரி தெரியுது டிசைன். ஆனால் வெயிட் பார்த்தோன்னா ரொம்பவே லெஸ் வெயிட்டில் தான் வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே இந்த பொங்கலுக்கு வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இதில் கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒன்று ரெண்டு பீஸ் வந்து காமிச்சிருக்கேன். நம்ம சேனலில் கூட நம்ம வந்து asvi புட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட டெய்லி டெய்லி சாரீஸ் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். அதில் கூட நீங்கள் வந்து சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா விதமான சாரீஸும் நம்ம புட்டிக்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. அதனால் மறக்காமல் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மந்த்து ஃபுல்லாக ஜான்வரி ஃபுல்லாக வந்துட்டு நம்ம சேனலில் கிவ்அவே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். அஞ்சு பேருக்கு வந்துட்டு சாரீ வந்து நான் கிஃப்டாக கொடுக்க போகிறேன். அதனால் அதில் நீங்கள் வின் பண்ணணும்ல, அதுக்கு என்ன ஒரு ரூல்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ஒரு மூணு பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. அதுக்கப்புறமா கமெண்ட்டில் வந்துட்டு என்னோட ஹாய்ன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் நேமை வந்து நான் நோட் பண்ணி வைக்க முடியும். இந்த மந்தில் வரக்கூடிய எத்தனை வீடியோஸ் நான் போடுறேனோ அந்த வீடியோஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து ஹாய் ஹாய்ன்னு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணணும். அப்போது தான் நான் வந்துட்டு வின்னர் வந்து செலக்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் மந்த் கண்டிப்பாக சொல்லிவிடுவேன். இப்போ பார்த்துட்ருக்க சாரீ வந்து நயன்தாரா இன்ஸ்பைரிங் சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. ஃபுல்லாக வந்துட்டு நயன்தாராவோட வெட்டிங்கில் இருந்த சாரீ மாதிரியே கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சாரியில் வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்துட்டு நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். அந்தளவுக்கு டீட்டெயில்டாக ஜூம் பண்ணும்போது தெரியல, அதனால் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் வேறு கலர்ஸ் அவைலபிள் கிடையாது, ஒன்லி இந்த ரெட்டு மட்டும்தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரொம்பவே இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்து நல்லா ஹெவியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்துட்டு lace work, three D work மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க.
ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு இந்த ஒரு சாரீ. இதுலேயும் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாக வந்துட்டு உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸும் ரொம்ப கம்மி தான். நான் ஸ்க்ரீனில் வந்து போடுறேன், செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஹெவியாக ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்க சாரீஸ் எல்லாமே நீங்கள் வந்து ப்ரைடல் வேர்க்கு வந்து எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே வந்து பாருங்கள். இதே நீங்கள் வந்துட்டு வேறு ஏதாவது ஷாப்பில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு ப்ரைஸ் வந்து போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லவே வேணாம், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதில் இருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க இந்த கலர்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான கலர்ஸ் நிறைய வந்து இருக்குது. எனக்கு இந்த பிங்க் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஒரு லைட் ப்ளூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த ஒரு ஆரஞ்சு, இது வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால தான் இதை வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ப்ரைடல் வேர்லாம் ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் தான் அதிகமாக நிறைய பேர் வந்து வீடியோஸில் கேட்டுகிட்டே இருப்பீங்க, எனக்கு போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக தான் வந்துட்டு இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்துட்டு கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. இப்போது வந்துட்டு பார்த்துட்ருக்க சாரீலாம் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. டிசைன்ஸும் நிறையவே வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சாரீஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். அவங்களுக்காக தான் வந்துட்டு இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவில் நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நான் வந்து காமிச்சிருக்கேன். ரொம்ப ஹெவி ப்ரைஸில் இருக்க சாரீஸ்லாம் வந்து நான் காமிக்கலை. ஏன்னா நம்ம எப்பயுமே வந்து அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருந்தோன்னா அதிகமாக சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினைப்போம். இந்த மாதிரி சாரீஸ்லாம் நம்மளோட புட்டிக்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம புட்டிக் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே டிசைனர் சாரீஸ் தான். இதில் சில இதில் வந்துட்டு ஒன் டு டூ பீஸ் தான் வந்து அவைலபிளாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான சாரீஸ். நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து பாக்ஸ் சாரீஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எல்லாமே ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய பாக்ஸ் சாரீஸ் எல்லாமே இங்கே ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து கிடைக்கும். அதனால் வந்துட்டு ஹோல்சேலில் கிடைக்கிறதுனால இங்கேருந்து வாங்கிட்டு போய் நிறைய பேர் ரீட்டெயிலில் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுற விதமாக தான் வீராஸில் வந்துட்டு உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எந்த ஒரு சாரீ வாங்கினாலும் ஒரே ஒரு பீஸ் வாங்கினா கூட ஹோல்சேல் ப்ரைஸில் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போது நியூ அரைவலாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இப்போ கொஞ்ச நாளாகவே இந்த சாரீ வித் ப்ளவுஸ் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு குபேரா சில்க்லாம் வந்து பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் டைம் வந்து இவ்வளோ கலர்ஸ் இல்லை, இந்த தடவை இந்த மாதிரி லைட் கலர்ஸ் டார்க் கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு குபேரா சில்கில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது.
நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி டபுள் ஷேடில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் பிரிட்டியான சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது பார்டர் மட்டும் உங்களுக்கு கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் ரேஞ்சும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸ்டோன் ஒர்க் சாரீ ப்ரைஸ் வந்து என்னன்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போதே அதுலேயும் ப்ரைஸ் டேக்கையும் வந்து காமிச்சிருக்கேன். இந்த ஒரு சாரியில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. நான் ஒரு த்ரீ டு ஃபோர் கலர்ஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரி ஒர்க் பண்ண மாதிரி சாரீஸ் நிறையவே அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து நிறைய டார்க் கலர்ஸ் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து லைட்டர் ஷேட் வந்து அந்தளவுக்கு இல்லை, அதனால டார்க் கலர் இருக்கிறதையும் உங்களுக்கு வந்து காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த சாரீ வித் ப்ளவுஸோடு இருக்கக்கூடிய இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் பாருங்கள், ஜஸ்ட் செவன் நைன்ட்டி ருபீஸ் தான். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து ஜார்ஜெட் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. பார்டரில் வந்துட்டு உங்களுக்கு லேஸ் மாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சாரீ வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுவும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ப்ரீமியமாக இருந்துச்சு, அதனால தான் வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சாரீ பாருங்கள். இந்த கிரே கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுலேயே கோல்டன் கலரும் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே நீங்கள் வந்துட்டு வீராஸில் ஒரு ஹோல்சேல் ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இது எல்லாமே புட்டிக் ஸ்டைலில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு பாக்ஸ் டைப் சாரீஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதுலேயும் உங்களுக்கு வந்து சாரீ வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான். இப்போ நியூ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்துட்டு இந்த பொங்கலுக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒயிட் ப்ளவுஸில் வரக்கூடிய எம்ப்ராய்ட்ரி பண்ண சாரீஸும் நிறைய கலர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒன்று ரெண்டு பீஸ் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு சாரீ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப புட்டிக் ஸ்டைலில் இருந்துச்சு. அதனால தான் வந்து காமிச்சிருக்கேன். இதில் வந்து ரெண்டு மூணு கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. எனக்கு பர்சனல் ஃபேவரட் அப்படின்னா இந்த ஒரு சாரீ தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் அந்த ஒர்க் பண்ணியிருக்கிறது அவ்வளோ அழகாக இருக்குது. நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். பல்லுவில் மட்டும் இல்லாமல் பாடி பார்ட் ஃபுல்லாகவுமே வந்து இந்த மாதிரி அழகாக ஹைலைட் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த சாரீ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பிளைன் சாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கோல்டன் கலர் மிக்ஸ் பண்ண மாதிரி உங்களுக்கு வந்துட்டு எல்லா சாரிலையுமே கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸும் வந்து இருக்குது. நீங்களே பாருங்கள். இதோட ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். நீங்கள் வந்து நல்ல ஒரு டிசைனர் ப்ளவுஸ் போட்டுட்டு இந்த சாரீ வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். அதுவும் சிங்கிள் ப்ளீட்லாம் விடும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ரொம்ப பல்காக என்ன மாதிரி கொஞ்சம் பல்காக இருக்கவங்களாம் கூட வந்துட்டு இந்த சாரீ வியர் பண்ணால் நல்லா ஸ்லிம்மாக இருக்க மாதிரி வந்து தெரியும்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் வந்துட்டு நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து தனியாக ஒரு செக்ஷனே வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து இப்போ ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட்குள்ளே இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் நிறையவே வந்து இருக்கும். அது எல்லாமே தான் இப்போ வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இதோட இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன், டிசைனர் சாரீ வீடியோஸ், ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா சீக்கிரமாக கிளிக் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு மூணு பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹாயின்னு சொல்லிவிட்டு கமெண்ட்லேயும் கூட மெசேஜ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து கிவ் அவேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு வரப்போகிற வீடியோ வந்துட்டு சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீராஸில் இருக்கக்கூடிய கிராண்டான சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதனால நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்ல, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.